வணக்கம் நண்பர்களே. அடடா, galettedesrois சூப்பராக அவனில் வெந்துன்னு இருக்குது பாருங்கள். இந்த கலத்தை நான் எப்படி செஞ்சேன்னு என் கூட வாங்க சொல்லிக் கொடுக்குறேன். ஃப்ரான்ஸில் 3 ராஜா பொங்கல் அப்போது பொங்கல் செய்யாமல் galettedesrois செய்வோம். அதில் ஒரு வகையான கலத்து தான் இது. இதுக்கு 5 முட்டை தேவை. 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது 2 க்ரீமை நான் கலக்கிறது. அதாவது ஒரு பங்கு பேஸ்ட்ரி க்ரீமும் 2 பங்கு பாதாம் க்ரீமும் கலந்து தான் இந்த கலத் ஃப்ரான்ஷிப்பான்னு நான் செய்கிறேன். இதுக்கு முதல்ல பேஸ்ட்ரி க்ரீமுக்கான பொருட்களை பார்த்துருவோம். இதுக்கு 250 ml பால் வேணும், கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் வேணும், 2 முட்டையில் இருக்கிற மஞ்சக்கரு மட்டும் தேவை, 40 கிராமு சர்க்கரை எடுத்துக்கோங்க, 25 கிராமு சோள மாவு எடுத்துக்கோங்க. இப்போது பாதாம் க்ரீமுக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். 100 கிராம் வெண்ணெய் வேணும். இந்த வெண்ணெய் உப்பு இல்லாத வெண்ணெயாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு தான் சர்க்கரை வேணும். ஆனால் ஐசிங் சுகர் வேணும். அதனால் 100 கிராம் சர்க்கரையை மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. அது நல்லா ஃபைனாக இருக்கும், ஐசிங் சுகர் ஆகிடும். அடுத்தது 100 கிராம் பாதாம் பருப்பு பவுட்ரு இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்கோங்க. 2 முழு முட்டை வேணும். இங்கே மஞ்சக்கரு மட்டும் கிடையாது, முழு முட்டையே தேவைப்படும் இதுக்கு. அவ்வளோதான், எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது பேஸ்ட்ரி க்ரீம் செய்கிறதுக்கு நம்ம பாலை சூடாக்கணும். அது கூடவே கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிட்டு அது சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன செய்கிறோன்னா, மஞ்சக்கரு மட்டும் தனியாக நீங்கள் எடுத்துருங்க. முட்டையிலேருந்து இந்த 2 முட்டையிலேருந்து மஞ்சக்கரு தனியாக எடுத்துருங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பால் கொதி வந்துருச்சு, பொங்கி வரணும்னு தேவையில்லை. நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அது அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தொடர்ந்து இதை செய்வோம். இந்த முட்டை மஞ்சக்கரு இருக்குல்ல, அதை போட்டு அது மேலே சர்க்கரையை கொட்டிட்டு இப்போ நல்லா பீட் பண்ணோம். நல்லா எலக்ட்ரிக் பீட்டரால் நீங்கள் அடிக்கும் போது இந்த மஞ்சக்கருவானது சர்க்கரையோடு சேர்ந்து நல்லா வெளுத்து வரும். இந்த சமயம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த சோள மாவு இதில் போட்டுடுங்க. 5 டீஸ்பூன் நான் போடுறேன். ஒரு டீஸ்பூன் 5 கிராம்ன்ற கணக்கில் நான் சொன்ன மாதிரி 25 கிராம் அதில் போட்டு நல்லா பீட் பண்ணிவிடுங்க. இப்போ சூடாக இருக்கிற பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் தொடர்ந்து பீட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கட்டிய முட்டியும் இல்லாமல் உங்களுக்கு சீராக நல்லா நைஸாக இருக்கும் அந்த க்ரீமு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பீட் பண்ணி எடுத்துருங்களேன். இவ்வளோ தான் நான் பேஸ்ட்ரி க்ரீமுன்னு நினச்சிக்காதீங்க. இதுக்கப்புறம் ஒரு வேலை இருக்குது. இப்போ நல்லா பீட் பண்ணிட்டீங்கல்ல, இப்போது நீங்கள் ஏற்கனவே பால் சூடு பண்ணிங்கள்ல, அதே பாத்திரத்தை எடுத்து இதை தூக்கி அதில் ஊற்றி அடுப்பில் வச்சு இப்போது நல்லா கலக்கணும். இது கலக்க கலக்க என்ன ஆகும்னா நல்லா கட்டியாக வந்துடும். ஏன்னா நம்ம இதில் சோள மாவு போட்டிருக்கிறதுனால அது நல்லா கட்டித்தன்மை கொடுத்துரும். அதுதான் கிராம் பத்திசியர் பேஸ்ட்ரி க்ரீம் ஆகும்.
ரொம்ப நேரம் கிளறுனீங்கன்னா அடி பிடிக்க துவக்கிடும். அதனால் லிமிட்டாக அந்த மாதிரி கட்டியாக இருக்குது பாருங்க. அப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றிட்டு இதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டை வச்சு நல்லா டைட்டாக மூடிடுங்க. மேலே மூடாதீங்க பாருங்கள். இது வந்து ஃபில்மே கான்டாக்ட்னுவாங்க. கரெக்டாக தொடுற மாதிரி மூடிட்டு அது ஒரு பக்கம் வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், வெண்ணெயை நான் தப்பாக உருகிட்டேன். நார்மலாக வெண்ணெய் இப்படி உருகக்கூடாது, அது பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இது கொஞ்சம் லிக்விடாகிடுச்சு. நான் மைக்ரோவேவில் வைக்கவும் கொஞ்சம் ஏமாந்துட்டேன் பாருங்கள். அப்புறம் எப்படி நான் இதை கரெக்ட் பண்ணுறேன்றதையும் காட்டுறேன். நீங்கள் செய்யும் போது ஜாக்கிரதையாக வெண்ணெயை சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கரண்டியால் நீங்கள் நசுக்கும் போது அழகாக க்ரீமியாக இருக்கணும். இப்போது அது கூட நான் பாதாம் தூளை போட்டுட்டேன். போட்டு அதையும் நல்லா கிளறிடுறேன். இதுக்கு பீட்டர் தேவையில்லை. இப்போது அந்த ஐசிங் சுகர் இருக்குல்ல, அந்த சர்க்கரை நம்ம தூள் பண்ணி வச்சோமே அதையும் அதில் கொட்டிட்டு அது கூட இப்போது அந்த 2 முட்டையும் உடச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இது நல்லா கிளறிடுங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இதுக்கு பீட்டர் தேவையில்லை, நம்ம இப்படியே கலந்துன்னா போதுமானது, இப்படியே செஞ்சுக்கலாம் இதுக்கு. இப்போ பாருங்கள், அடுத்தது நான் சொல்கிறேன். இது வந்து ரெண்டாவது க்ரீம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து க்ரீம் தமாந்து. இப்போ அன்றைக்கி வந்து நல்லா பனி கொட்டுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அந்த சூடாக செஞ்சோம்ல பேஸ்ட்ரி க்ரீமை, அதை வந்து ஜன்னல் பக்கம் வச்சுட்டு க்ரீம் தமாந்தை ஐஸ் பொட்டியில் வச்சுட்டேன். ஏன்னா இது வெண்ணெய் கொஞ்சம் டைட்டாக ஆகட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வச்சுட்டு நடுவில் கொஞ்சம் நேரம் சென்று என்ன செஞ்சேன்னா, ஒரு அரை மணி நேரம் சென்று ரெண்டையும் எடுத்து இந்த மாதிரி கலந்துட்டேன். ரெண்டு க்ரீம் சேர்ந்து தானே ஃப்ராங்கிப்பான் ஆகும். அதனால் ரெண்டையும் கலந்துட்டேன். கலந்துட்டு திரும்பவும் நான் ஐஸ் பொட்டியில் வச்சேன், கான்லத்தரில் வச்சேன். ஏன்னா வந்து நல்லா டைட்டாக ஆகட்டோன்னு. இது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் அந்த பேஸ்ட்ரிக்கு நடுவில் வைக்கும் போது வெளியில் வந்துடும். அதனால் கொஞ்சம் டைட் ஆகட்டோன்னு அரை மணி நேரம் வச்சேன். இதே நீங்கள் வெண்ணெயை ரொம்ப உருக்கலைன்னா நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம், கொஞ்சம் டைட்டாகவே இருக்கும். இது கொஞ்சம் டைட்டாக ஆக்கிறதுக்காக கோலத்தரில் வச்சேன், ஐஸ் பொட்டியில் வச்சேன். இப்போ பாருங்கள், ஒரு முட்டையை நான் எடுக்கிறேன். 5 முட்டை தேவைன்னு சொன்னேன்ல, இந்த ஒரு முட்டை வந்து வெறும் மஞ்சக்கருவில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இது நம்ம அது மேலே வந்து கோல்டன் கலர் ஆக்கிறதுக்காக கலந்து வச்சுக்கிறேன். சாதாரணமாக ஒரு ப்ரெஷ்ஷில் நீங்கள் கலந்துக்கினா கலந்து இது ஒரு பக்கம் வச்சுருங்க. அதுக்குள்ளார எப்போவுமே ஒரு பொம்மை வைப்பாங்க. நான் இந்த வருஷம் பொம்மை வைக்கல, ஒரு முழு பாதாம் ஒன்று வச்சிடுறேன். ஏன்னா பொம்மை தேவையில்ல, இதுக்கு ஒரு பாதாம் வச்சுட்டேன் நான், எல்லாம் ஒன்று தான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பாத் ஃபேத்தி இந்த மாதிரி விற்பாங்க கடையில் பேஸ்ட்ரி. இந்த பேஸ்ட்ரியை வாங்குங்க, நல்லா மொத்தமாக இருக்குது. அதனால் இதை வாங்கி முதல்ல ஒரு பேஸ்ட்ரியை வச்சுட்டு, நீங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா என்னோடய பல வீடியோவில் நான் பார்த்து வைத்து எப்படி வச்சு எப்படி இந்த கலத் செய்கிறதுன்னு காட்டியிருக்கிறேன். இதில் இருக்கிற தீனி தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் தவிர மற்றபடி கலத்தெலாம் அப்பப்பே ஒரே மாதிரி தான் வரும். இந்த கலத்தை நீங்கள் வைக்கும் போது ஓரத்துலலாம் பூசிடக்கூடாது, நடுவில் மட்டும் வைக்கணும். மறக்காமல் அந்த ஃபேவை வச்சுருங்க. யாருக்கு அது கிடைக்குதோ அவங்க தான் ஒரு நாள் ராஜா இல்லை ராணியாக முடி சூடப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க.
இப்போ பாருங்கள், நீங்கள் ஓரத்தில் 2 சென்டிமீட்டர் அளவு விட்டுடுங்க. அப்போ தான் நீங்கள் இன்னொரு பேஸ்ட்ரியை வைக்கும் போது கரெக்டாக நீங்கள் மூட முடியும். ஏன்னா நம்ம அந்த ஓரத்துக்கு சுற்றி தண்ணி வைக்க போகிறோம். தண்ணி பூசிட்டிங்கன்னா நீங்கள் அந்த அடுத்த பேஸ்ட்ரியை வைக்கும் போது சாதாரணமாக ஒட்டிக்கும். சில பேர் வெள்ளைக்கருவெலாம் வைக்கிறாங்க, முட்டை கூட தடவுறாங்க. அந்த மாதிரி தடவ தேவையில்ல, தண்ணியே போதுமானது. கையால் கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு, ரொம்ப அழுத்தாதீங்கன்றாங்க. நம்ம ஒரு அளவுக்கு அழுத்தினா தான் வெளியில் வராது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மடக்கி விட்டுடுங்க, அவ்வளோதான். மடக்க கூட தேவையில்லை. நான் மடக்கி விட்றேன், வேணும்னா மடக்கி விட்டுக்கோங்க. அப்போது தைரியமாக நீங்கள் வந்து இந்த பாத்தை ஃபூரில் வைக்கும் போது பயம் கிடையாது. இப்போது மேலே கோட்டிங் கொடுங்க, சைடெல்லாம் கொடுக்காதீங்க. அந்த ஓரத்துலலாம் கோட்டிங் கொடுக்க தேவையில்ல. நம்மக்கிட்ட முட்டை அதிகமாக இருக்குதுன்னு ஃபுல்லாக ஊற்றி விட்டுறக்கூடாது. மேலே தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் கோட்டிங் கொடுத்துட்டு, வேணும்னா நீங்கள் திருப்பியும் இந்த ஐஸ் பொட்டியில் வச்சுட்டு திரும்பவும் எடுத்து நீங்கள் ஒரு கோட்டிங் கொடுக்கலாம். டபுள் கோட்டிங் கொடுக்கலாம். நான் ஒரு கோட்டிங்கோடு நிறுத்திக்கிட்டேன். அதே மாதிரி நான் இந்த கறி குத்துற குச்சியில் தான் வந்து டிசைன் போடுறேன். நடுவில் ஒரு பொத்தல் போட்டுட்டேன். இந்த மாதிரி பல பொத்தல் நீங்கள் போடலாம். ஏன்னா காற்று உள்ளாரந்து வெளியில் வரத்துக்கு. நீங்கள் காற்றுக்கு வழி விடாமல் இருந்தீங்கன்னா அந்த கலத்து நல்லா மேலே மேலே எழும்பி வரும்போது என்ன ஆகிடும்னா, காற்று இல்லாமல் தோக்கம் எம்பிடும். நீங்கள் வெளியே எடுத்தோன்னா புஃப்னு அப்படியே அமுங்கிடும், நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால் பொத்தல் விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் டிசைன் போட்டு விட்ருங்க. கத்தியில் போடுங்க, நல்லா வரும். நான் குச்சியில் போட்டேன், அவ்வளோ பிரமாதமாக வரல. இப்போ பாருங்கள், நான் அவனில் வச்சுட்டேன், எவ்வளோ அழகாக மேலே எம்பி வருதுன்னு. சூப்பராக கலத்து ரெடி ஆச்சு. டேஸ்ட்டும் பிரமாதமாக இருந்துச்சு இந்த கலத்துக்கு. இதோட முடியல, நம்ம கலத்து மேலே ஒரு சிரப் ஒன்று செஞ்சு அந்த கலத்து மேலே அதில் நம்ம போட்டு கலத்து பாருங்கள், நான் தண்ணியும் சர்க்கரையும் ஒரே அளவாக போட்டு இந்த மாதிரி சிரப் செஞ்சு அது மேலே நீங்கள் பூசி விட்ருனா, சில பேர் ஜாம் கூட பூசி விட்றாங்க, உங்கள் இஷ்டம். ஆனால் இது நல்லா பளபளன்னு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கலத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹெவியான கலத்து இது. அதனால் வந்து ஒன்று சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு வயிறு ரொம்பிடும். அதனால் சின்ன சின்ன பார்ட்டாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். இந்த சீசனில் நிறையா கலத்து விற்பாங்க. ஆனால் எல்லாம் ரொம்ப விலையாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக சீப்பஸ்ட்டாக வாங்கினா சகிக்காது. நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி நீங்களே செய்யணும். இன்னும் அந்த மாவுலாம் நம்மளே செஞ்சால் இன்னும் பிரமாதமாக இருக்கும். ஏதோ கடையில் மாவுலாம் விற்கிறதுனால நீங்களே வாங்கி சூப்பராக செஞ்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினா, நாங்கள் வந்து சொன்ன மாதிரி காலையில் தான் அதை சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு 2-3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கவர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக காலையில் எடுத்து எடுத்து சாப்பிட்லாம். வெளியில் வைக்காதீங்க. இது ஜில்லுன்னு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக மைக்ரோவேவில் சூடு பண்ணி சாப்பிடுங்க, அப்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், சூடான அவனில் 180 டிகிரி 20 நிமிஷம் முதல்ல இந்த கலத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் குறைச்சிட்டு 150 டிகிரியில் வச்சு 18 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா போதுமானது இந்த கலத்து வேவுறதுக்கு. சரி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.